ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான மெத்தடில் கரெக்டான மெத்தடில் ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி ஒரு லைனிங் ப்ளவுஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே லைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஹைட் எவ்வளவோ அதை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மேலே லைன் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து அதில் ஷோல்டர் அளவை மார்க் பண்ணிக்கிறேங்க. உங்களோட ப்ளவுஸில் எந்த அளவு நீங்கள் ஷோல்டர் மார்க் பண்ணுறீங்களோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஹார்ம்ஹோலோட ஹைட் மார்க் பண்ணிக்கிறேன். ஹார்ம்ஹோல் ஹைட் நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணுறோமோ அந்த ஓரத்தில் நம்மளோட ப்ளவுஸோட ஜஸ்ட் ரவுண்டை வந்து மார்க் பண்ணணுங்க. இப்போ நம்ம ப்ளவுஸோட ஜஸ்ட் ரவுண்டு என்னவோ அந்த அளவை மார்க் பண்ணிட்டேன். கீழே இடுப்பு சுற்றளவு எந்த அளவு வருதோ அதை விட நம்ம எக்ஸ்ட்ரா டாட்டுக்கும் மார்க் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ரவுண்டு என்ன அளவு வைக்கிறீங்களோ அதே அளவை கீழேயும் இடுப்பு சுற்றளவுலையும் வைங்க. நம்ம டாட் வந்து பேக்கில் பிடிக்கும்போது அந்த அளவு வந்து உங்களுக்கு சரியாக போயிடும். அதனால் ஜஸ்ட் ரவுண்ட் அளவே கீழே இடுப்பு சுற்றளவும் வச்சுக்கோங்க. ஹார்ம்ஹோலோட அந்த டெப்த்து நம்ம கொடுப்போம் இல்லையா, அதுக்காக நான் ஒரு 1.25 இன்ச்சு வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஹார்ம்ஹோல் ஹைட்டில் இருந்து சரி பாதியான சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து அப்படியே ஒரு கேர்வாக லைன் கொடுத்து நம்மளோட ஜஸ்ட் ரவுண்டு முடிகிற இடத்துல அந்த லைனை கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கிளாத் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம் இல்லையா, அதை மார்க் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்மளோட ஜஸ்ட் ரவுண்டில் வந்து அந்த வளைவு முடிஞ்சிடணும், எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வரைக்கும் போகக்கூடாது. இது வந்து பிகினர்ஸ்க்கான அந்த ஒரு சிம்பிள் டிப்பு தாங்க. அடுத்ததாக கழுத்து அகலம் எவ்வளவோ அந்த அளவை விட ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் அந்த அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட அகலம் மேலே எந்த அளவு இருக்கோ அதே அளவு கீழே ஃபஸ்ட்டு லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னே நீங்கள் லைன் போட்டு கட் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் மார்க் பண்ணும்போதே 1/4 இன்ச்சு முன்னாடி மார்க் பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி, கரெக்டாக ஒரு 1/2 இன்ச்சு கேப்பில் நான் அந்த ரவுண்ட் நெக் தான் வைக்கிறேன். ஸோ நான் அதை அப்படியே வளைச்சி விட்டுக்கிறேன். ஒரு சிலர் கீழே மட்டும் இந்த மாதிரி அகலமாக ரவுண்ட் நெக் வர மாதிரி போடுவாங்க. அப்படி வர்றவங்க ஒரு 3 இன்ச்சுக்கு மேலேருந்து அப்படியே கீழே வந்து கொஞ்சம் அகலமாக கொண்டு வந்துக்கோங்க. 8 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா 4 இன்ச்சுலேருந்து அப்படியே கீழே வளைவு கொண்டு வந்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா அளவுகளையும் சரியாக மார்க் பண்ணிட்டோம். நான் வந்து கரெக்டான அளவு தான் ரவுண்ட் நெக் வச்சுருக்கேன். யூ ஷேப்பில் வர மாதிரி வச்சுருக்கேன். ஸோ நான் எக்ஸ்ட்ரா இருக்க அளவில் கட் பண்ணாமல் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ண அந்த சரியான அளவில் வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறையா பிளவுஸ் கட்டிங், சுடிதார் கட்டிங், ப்ளவுஸோட ஜஸ்ட் ரவுண்டு மட்டும் வச்சு நம்ம மற்ற அளவுகளெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸை பர்ஃபெக்டாக கட் பண்ணுறது, லைனிங் பிளவுஸ் எப்படி தைக்கிறது, சாதா ப்ளவுஸ் எப்படி தைக்கலாம், கிராஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. tailoring டிப்ஸும் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த அளவெல்லாம் கட் பண்ணிட்டோம். நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹார்ம்ஹோல் ரவுண்டை இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹார்ம்ஹோலோட அளவு கம்மியாக வருது அப்படின்னா கீழே இறக்கி ஒரு லைன் போட்டு கட் பண்ணிக்கோங்க. அதிகமாக வருதுன்னா நம்ம ஏற்கனவே அந்த கர்வ் கொடுத்தோம்ல, அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சுக்கு முன்னே லைன் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து ஒரு குட்டி டிப்ஸ் தாங்க. அடுத்ததாக நம்ம எந்த பக்கம் பேக் போர்ஷன் கட் பண்ணமோ அதுக்கு ஆப்போசிட்டில் கிளாத்தை நாலாக மடித்து போட்டு மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு லைன் பண்ணிட்டேன். ஸ்லீவோட லென்த்து ஷார்ட் ஸ்லீவ் அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு 6 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு கை வெட்டிக்கோங்க. இது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எல்போ அளவுக்கு வரக்கூடிய ஸ்லீவு. ஸோ ஸ்லீவோட லென்த்தை ஃபுல்லாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு 11 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 3.25 இன்ச்சு தள்ளி லைன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து ஆம்ஹோலில் கை சுற்றளவு என்ன கொடுத்தோமோ அதே அளவை இங்கே மார்க் பண்ணிவிட்டு லைன் அதை வந்து மார்க்கிங் பண்ணிக்கிறேன். அந்த அளவை மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இப்போ மேலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி அதுக்கு கீழே இது மாதிரி ஒரு வளைவு கொடுத்து ஸ்லீவை மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட சுற்றளவு எவ்வளவோ அதையும் கை கிட்ட மார்க் பண்ணிவிட்டு ஹாம்ஹோல்லேருந்து கையை ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஸ்லீவ் வந்து பர்ஃபெக்டாக நம்ம மார்க்கிங் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு லைன் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தைக்கும்போது ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த குடஞ்சி கட் பண்ணுவோம் இல்லையா, அதை பிகினர்ஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரண்ட்டு பேக்கு மாறாமல் இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவும் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்பு தாங்க. ரொம்ப பிகினராக இருக்கவங்க கன்ஃபியூஸ் ஆகாமல் தைக்கிறதுக்காக இந்த டிப் சொல்கிறேன். நீங்கள் தைக்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து கட் பண்ணிவிட்டு தைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஸ்லீவ் கட் பண்ணோம்ல, அதுக்கு கீழ் பகுதியில் அப்படியே நம்ம வந்து நேர் கட்டிங்காக இருந்ததுன்னா நம்ம பேக் போர்ஷன் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் போட்டு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து கிராஸ் கட்டிங். ஸோ நம்ம கிராஸ் கட் தான் கட் பண்ண போகிறோம். பேக்கில் நம்ம கட் பண்ண அந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய பீஸை நான் வந்து ஹூக் பீஸுக்கும் பட்டி பீஸ் ஹூக் பட்டி வி பட்டிக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஸ்லீவ் கட் பண்ண அந்த ஓரத்தில் நம்ம வந்து பேக் போர்ஷன் எடுத்து அப்படியே கிராஸாக போட்டுக்கிறோம். இது வந்து எனக்கு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. ஸோ நான் கிராஸாக போட்டுக்கிட்டு கரெக்டாக இதில் இருக்க அளவுகளை அப்படியே மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டில் மட்டும் பேக் நெக் நம்ம மார்க் பண்ணோம்ல, அதில் ஒரு பாதி அளவுலேருந்து ஃப்ரண்ட் நெக்கை மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு ஃப்ரண்ட்டோட அளவு எப்பயுமே ஒரு 6 இன்ச்சு 6.5 இன்ச்சு அந்த அளவு தான் வரும். அதுக்கு கீழே மேக்ஸிமம் வராது. ஒரு சிலர் தான் அதை விட இறக்கமாக ஃப்ரண்ட்டில் போடுவாங்க. இப்போது ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லா சைட்லேயும் இருக்க அந்த அளவை அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுகளை நம்ம அப்படியே மாற்றவே வேண்டாம். நம்ம இதில் வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கும் ஹார்ம்ஹோலில் ஒரு டெப்த்தும் கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் எவ்வளவோ அதைத்தான் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். இப்போ நான் கழுத்தோட உயரம் எவ்வளவோ, முன்கழுத்து உயரம் எவ்வளவோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் நம்ம ஏற்கனவே பேக் போர்ஷன் மார்க் பண்ணதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. அது நம்ம ஹூக் மாட்டும் போது அந்த ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணுறோம். அந்த 1/4 இன்ச்சை பேக்கில் 1/4 இன்ச்சோ ஹாஃப் இன்ச் நம்ம எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அதை பேக்கில் சேர்த்துக்கோங்க. சைடில் பேக் சைடில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து 1 இன்ச்சு தள்ளி நம்ம வந்து ஃப்ரண்ட்டு டாட்டு பிடிப்போம்ல, அந்த உயரத்தை மார்க் பண்ணிக்கிறேன். 13.5 இன்ச்சு அப்படிங்கிறது எல்லா சைஸ் அளவுகளுக்குமே பொருந்துங்க. 28 30க்கு மட்டும்தான் 13, அதுக்கு மேலே இருக்க சைஸுகளுக்கெல்லாம் 13ன்றது கரெக்டாக இருக்கும். டாட்டோட ஹைட் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைட்லேயும் டாட்டுக்கு நீங்கள் எவ்வளோ அகலம் பிடிப்பீங்களோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சோம்ல, அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப் விட்டு ரெண்டாவது டாட்டுக்கு அடுத்து சைடில் 2 இன்ச்சு கேப் விட்டு மூணாவது டாட் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவுகளெல்லாம் நம்ம மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். உங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு கொடுங்க. நீங்கள் கட்டிங் போட்டு எடுத்தாலும் இந்த மெஷர்மெண்ட்டில் கட்டிங் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்து ஃப்ரண்ட்லேருந்து மேலே கீழேருந்து மேல் நோக்கி ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைட்லேயே அதே மாதிரி கீழேருந்து மேல் நோக்கி ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மார்க்கிங் பண்ண அந்த அளவுகளை அப்படியே ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. டாட் பிடிச்ச இடம், டாட் ஃபஸ்ட் டாட் பிடிப்போம்ல, அங்கேருந்து அப்படி ஜாயின் பண்ணி விட்டுட்டு ஃப்ரண்ட்டில் அந்த டெப்த்து கொடுப்போம் இல்லையா, அதை ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு உள்ளே தள்ளி மார்க்கிங் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுகள்லாம் மாறாமல் இருக்கிறதுக்கு சிசர் கட் வந்து ரொம்பவே முக்கியங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு பீஸ் ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ்னு நீங்கள் ஒவ்வொரு பீஸ் கட் பண்ணும்போதும் அந்த சிசர் கட் வந்து நீங்கள் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தைக்கும்போது இங்கேருந்து இங்கே தான் தைக்கணும், இங்கேருந்து இந்த அளவு தான் பிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மெமரி ஆகிடும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட அளவுகளில் மாறுறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. 28 சைஸ்லேருந்து 46 சைஸ் வரைக்கும் உள்ள ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் தனித்தனியாக ஃபுல் அளவுகளோட வீடியோஸ் போட்டிருக்கோங்க. தேவைப்படுறவங்க பாருங்கள். இப்போ நான் இந்த மாதிரி ட்ரேசிங் வீல் எடுத்து டாட்டோட அந்த ஹைட்டுக்கு நம்ம மார்க் பண்ணியிருப்போம்ல, அதை லேசாக இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அதை அடுத்து கீழே இருக்கக்கூடிய கிளாத்தில் அந்த ட்ரேசிங் வந்து விழுந்துடும். சைடில் வந்து சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அகலத்துக்கு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. உயரத்துக்கு இந்த மாதிரி ட்ரேசிங் வீல் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் பிடிக்கக்கூடிய கப்போட அளவு வந்து மாறாமல் கரெக்டாக கிடச்சிருங்க. இதுவும் கூட ஒரு குட்டி டிப்பு தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம அடுத்ததாக பட்டி கட் பண்ண போகிறோங்க. பேக் சைடு எடுத்து வச்சுட்டு அது மேலே ஃப்ரண்ட் எடுத்து கரெக்டாக வச்சுக்கிட்டோம். இப்போது நம்ம வந்து பட்டியோட நீளம், அகலம், உயரம் இதெல்லாம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்லேருந்து நம்ம மடித்து தைக்கக்கூடிய அளவுக்கு லைன் பண்ணியிருப்போம்ல பேக்கில், அந்த ஹைட்டை ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஹைட் அளந்துக்கோங்க. சென்ட்ரு வந்து 2.5 இன்ச் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொருத்தமான ஒரு அளவாக இருக்கும். அதை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். பட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன அளவு கொடுத்தீங்களோ அதை பட்டியோட நீளமாக நீங்கள் வச்சுக்கலாம். டாட்லாம் பிடிச்சது போக கரெக்டாக இருக்கும். நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த சைஸுக்கு ப்ளவுஸோட பட்டி கட் பண்ணுறீங்கனாலும் அந்த ஜஸ்ட் ரவுண்டு நீளம் என்னவோ அந்த அளவை நீங்கள் பட்டியோட நீளமாக வச்சுக்கலாங்க தாராளமாக. இப்போது நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்கு லைன் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டோட ஹைட் எந்த அளவு இருந்ததோ அதை மார்க் பண்ணிட்டோம். சென்டரில் நம்ம அந்த கிராஸ் கொடுப்போம்ல டாட் கிட்ட, அங்கே வந்து ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். சைடில் என்ன அளவு இருந்ததோ அதையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த 3 மார்க்கிங்கையும் அப்படியே நம்ம லைன் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு மேலே தையலுக்காக நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சோ கால் இன்ச்சோ நீங்கள் எவ்வளோ தையலுக்கு தைக்க பிடிப்பீங்களோ அந்த அளவு விட்டுக்கோங்க.
இப்போது நான் வந்து எக்ஸ்ட்ராவும் மார்க்கிங் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து ஒரு சைடுக்கு ரெண்டு பட்டி கிளாத் வந்து ரெடி ஆயிடுச்சு. பேக் சைடில் நான் அடையாளப்படுத்துறதுக்காக சிசர் கட் போட்டுக்கிட்டேன். இப்போது இதே அளவை வச்சு இன்னொரு சைடுக்கும் ரெண்டு கிளாத் உள்ள பட்டியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே வீடியோவில் நம்ம அப்படியே லைனிங் கிளாத்தை வச்சு மெயின் கிளாத்தை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுடிதார் கட்டிங், ஈஸியான ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, டிசைன் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ கிளாத் வேணும், ஒரு ஸ்கர்ட் தைக்க எவ்வளோ கிளாத் வேணும், எந்த ட்ரெஸ் தைக்க எவ்வளோ கிளாத் வேணும் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கூட சொல்லி கொடுத்துருக்கேன். tailoringக்கு ரேட் வந்து நம்ம எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு ரேட் சார்ட் நம்ம சேனலில் இருக்குங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பட்டி, ஹூக் பட்டி, ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, பேக்குன்னு எல்லாமே கிட்டத்தட்ட கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதை வச்சு நம்ம மெயின் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்டிங் சைடு எப்பவுமே நம்ம சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பேக் சைடு எடுத்துக்கிறேன். அதை அப்படியே வச்சுட்டு சுற்றியும் ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு பேக் போர்ஷன் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. எப்பவுமே வந்து லைனிங் கிளாத்தை விட மெயின் கிளாத்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம தைச்சி முடிச்சுட்டு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு தைப்போம்ல, அப்படி தைச்சி முடிச்சுட்டு அந்த எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா அது கஷ்டமாக போயிடும். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறத பற்றி தப்பே இல்லை. அதனால ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் சைடில் மேலே எல்லா பக்கமுமே ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி எடுத்துகிட்டு பேக் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே சைடில் இருக்கக்கூடிய பட்டி போர்ஷனையும் நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையுமே ஒரு கால் இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிக்கிறேன். தைச்சு முடிச்சுட்டு கரெக்டான அளவுகளில் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடில் அந்த சிசர் கட் கொடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டை எடுத்து தனியாக வச்சுடுங்க. ஸ்லீவுக்கு நம்ம கிளாத்தை அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி நாலாக மடிச்சுக்கலாம். நாலாக மடிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் ஆல்ரெடி லைனிங்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்லீவோட கரெக்டான அளவு, அதை அப்படியே போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு இல்லைனா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம தைக்கும்போது அதை அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தட் வந்து தெளிவாக இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் tailoring வீடியோஸ் நிறையா வருங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள். இப்போது ஸ்லீவ் கட் பண்ண அந்த கார்னரில் நம்ம கிராஸாக போட்டிருந்த அந்த கிராஸ் பீஸ் எடுத்து கிராஸாக வச்சு சுற்றியும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத் வந்து இனி எனக்கு தேவைப்படாது. ஸோ லைனிங் கிளாத்தை நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு அதை கழுத்து பீஸ்க்கு நம்ம இன்ன வரைக்குமே கிளாத் வந்து கட் பண்ணலை. ஸோ நம்ம கழுத்து பீஸுக்கு அந்த லைனிங் கிளாத்தை உள்ளே மடித்து தைப்போம்ல, அதனால் அந்த கிளாத்தை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட்டிங் பண்ணிட்டோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.